சொந்தங்களுக்கு வணக்கம். மீண்டும் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. பிரான்ஸ் நாட்டில் நீங்கள் சமூக கொடுப்பனவுகளை பெற்றுக்கொண்டு அரசாங்கத்துக்கு டெமிக்கு வேலை செய்பவர்களாக இருந்தால், லண்டனில் ஏற்கனவே ஒரு வீடியோ பயந்திருக்கிறேன், எப்படி சட்டத்திட்டம் வருகிறதோ அதே மாதிரி பிரான்சிலும் இந்த மாத இறுதிக்குள்ளிருந்து நிறைய சட்டங்கள் வருகின்றன. அவர்களை எப்படி கண்காணிப்பது சம்பந்தமாக, இது சம்பந்தமாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இன்னொரு விஷயம் வந்து பர் இருபதுல வந்து அண்மையில் ஒரு கொலை நடந்திருக்கிறது. அண்ணனை தம்பியார் கொலை செஞ்சதா, தம்பியாரை அண்ணா கொலை செஞ்ச சம்பவம் வந்து பதிவாகிறது. இது வந்து இலங்கை தமிழரா அப்படின்ற ஒரு விஷயம் வந்து பார்க்கப்படுகிறது. இந்த வீடியோ சம்பந்தமாகவும், அது மட்டும் இல்லாமல் பிரான்ஸ்ல வந்து சிறுவர்கள் இந்த வீடியோ கேமினால் பாதிக்கப்படுகிறார்கள். இதனால வந்து பிரான்ஸ் அரசாங்கம் வந்து ஒரு திட்டத்தை அறிமுகப்படுத்துவதற்கு தயாராக இருப்பதாக பக்ரோட் அவர்கள் தெரிவித்திருப்பதாக ஊடகங்களில் செய்திகள் வந்திருக்கிறது. இந்த மூன்று விஷயங்களை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்பதாக என்னுடைய சேனலுக்கு புதிதாக வருபவர்கள் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணினால்தான் எனக்கு வந்து தொடர்ந்து நானும் வீடியோ போடுவதற்கு எனக்கு அது ஒரு உந்துகோலாக இருக்கும். அது மட்டுமா இல்லாமல் லைக் பண்ணுங்க. இந்த வீடியோ சம்பந்தமாக உங்களுடைய கருத்துக்கள் நீங்கள் வந்து கொமெண்டில் சொல்லுங்கள், நான் அதையும் வந்து பார்த்துக்கொள்கிறேன். அது மட்டும் இல்லாமல் முடிஞ்ச வரை ஷேர் பண்ணுங்க. பிரான்ஸை பொறுத்தவரையில் சிறுவர்களினுடைய இந்த வீடியோ கேம் பார்ப்பது அல்லது வீடியோ கேம் கேம் விளையாடுவது அப்படின்றது இப்பொழுது பெரிய ஒரு பிரச்சனையாக சொல்லப்படுகிறது. குறிப்பாக இந்த சமூக வலைத்தளங்களை எப்படி பிரான்ஸ் அரசாங்கம் தடை செய்ததோ, சிறுவர்கள்கிட்ட குறிப்பாக பதினைந்து பதினாறு வயதுக்கு பிறகுதான் சமூக வலைத்தளங்கள் பாவிக்கலாம் அப்படின்ற விஷயத்தை வந்து பிரான்ஸ் அரசாங்கம் எப்படி தடை செஞ்சதோ, அதே போல இந்த வீடியோ கேம் விளையாடுகின்ற இந்த விளையாட்டுகளையும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் தடை செய்வது சம்பந்தமாக பிரான்சினுடைய அரசாங்கம் யோசித்து வருவதாக ஊடகங்களில் செய்திகள் வெளியாகிறது வெளியாகி இருக்கிறது. குறிப்பாக இந்த ஆறு வயசுல ஆறு வயசு, ஏழு வயசு, எட்டு வயசு, பத்து வயசுக்கு உட்பட்ட சிறார்கள் தங்களுடைய படிப்புகளை மறந்து மெய் மறந்து இந்த வீடியோ கேம்களில் வந்து விளையாடுகிறது வந்து பெரிய ஒரு பிரச்சனையாகவும் அவர்களுடைய மூளை வளர்ச்சி வந்து பாதிக்கப்படுவதாகவும் சொல்லப்படுகிறது. ஆனால் இதனால வந்து பிரான்ஸ் அரசாங்கத்துக்கு பொருளாதாரம் பொருளாதார ரீதியாக வருவாயாக இருந்தாலும் சிறார்களினுடைய மனநிலை பாதிப்பதனால இதனை தடை செய்வதா அல்லது இதுக்காக வயது கட்டுப்பாட்டை கொண்டு வருவதா அப்படின்னு சொல்லி மக்ரோன் அவர்கள் யோசித்துக் கொண்டிருப்பதாகவும், இது சம்பந்தமான ஒரு ஆலோசனையை கேட்டு அமைச்சர்களிடம் அல்லது அவங்களுடைய அரசாங்கத்திடம் வந்து இதுக்கான முன்மொழிவை பெறுவதற்கான ஒரு தீர்மானம் பற்றி பேசப்பட்டு கொண்டிருப்பதாகவும் ஊடகங்களில் செய்திகள் வெளியாக இருக்கின்றன. இந்த செய்தி அல்லது இந்த சம்பவம் சரியாக வருகின்ற பட்சத்தில் இந்த சிறார்கள், நீங்கள் எங்களுடைய தமிழ் சிறார்கள் கூட எந்த நேரமுமே கீழே போன போன் இல்லைன்னு சொன்னால் அவர்கள் எதுவுமே செய்கிறார்கள் இல்லை அப்படின்ற ஒரு நிலையில இருப்பதனால இந்த சட்டம் வெகு விரைவில் அமலுக்கு வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அதனால சட்டம் அமலுக்கு வந்தால் தெரியும் தான், உங்க எல்லாருக்குமே தெரியும், நாங்கள் தண்டப்பணம் கட்ட வேண்டி வரும் அரசாங்கத்துக்கு. அந்த விஷயத்தை வந்து அவதானமாக இருங்க. சரி, இந்த விஷயத்தோடு பரிசு இருபதுல வந்து ஒரு சகோதரர்களுக்கு இடையிலான கொலை இடம்பெற்றிருக்கிறது. இது சம்பந்தமாக ஊடகங்கள்ல பரபரப்பாக பேசப்படுகின்ற விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி சொன்னா, குறிப்பிட்ட பரிசு பிராந்தியம் இருவ இருபது டிபார்ட்மெண்ட்ல வந்து ஒரு வீட்டுல அண்ணன் தம்பி இருவருக்கு இடையில ஒரு கதை அல்லது ஒரு பேச்சு வந்து நடந்து கொண்டிருக்கின்ற பொழுது அது வந்து பாத்தீங்கன்னு சொன்னா கொலையில முடிஞ்சிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. குறிப்பிட்ட தம்பியார் மனநிலை பாதிக்கப்பட்டவர் அப்படி என்று சொல்லியும், அந்த மனநிலை பாதிக்கப்பட்ட தம்பியார் அண்ணனுக்கு குத்துவதற்கு கத்தியை எடுத்து போராடுகின்ற பொழுது தன்னை பாதுகாத்துக் கொள்வதற்காக அண்ணன் வந்து தம்பியாருக்கு கத்தியில குத்தினார் அப்படி என்று சொல்லி ஊடகங்கள்ல செய்திகள் வெளியாகிருக்கிறது. இதில் யார், எந்த பகுதி மக்கள், அதுக்கு என்ன நடந்த சம்பவம் அப்படின்றது பூரணமாக தெளிவாக வரவில்லை. ஆனால் இவர்கள் வந்து வெளிநாட்டவர்களா உள்நாட்டவர்களா அப்படின்ற விசாரணை இடம்பெற்று கொண்டிருக்கின்ற ஒரு பகுதி பகுதியாக இருக்கின்ற பட்சத்திலும் போலீசார் வந்து இது வந்து ஒரு தற்காத்து தற்காப்பு நடவடிக்கைக்காக நடவடிக்கைக்காக செய்யப்பட்ட கொலையா அப்படின்றதை வந்து ஒரு கோணத்துல விசாரணைகள் நடைபெற்று கொண்டிருப்பதாகவும், வெள்ளிக்கிழமை கடந்த வெள்ளிக்கிழமை இரவு இந்த சம்பவம் பதிவாகி இருக்கிறது. பக்கத்து வீட்டவர்கள் அல்லது வீட்டில் இருந்தவர்கள் போலீசாருக்கும் அவசர சிகிச்சை பிரிவினருக்கும் கொடுத்த தகவல்களின் அடிப்படையில அந்த இடத்துக்கு விரைந்த போலீசார் அவசர சிகிச்சை பிரிவினர் குறிப்பிட்ட நபரை காப்பாற்றுவதற்கு முயற்சி செஞ்ச பொழுதிலும் குறிப்பிட்ட நபரினுடைய உயிர் பிரிந்திருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. அதனால மேலதிக விவரங்கள் எதுவுமே வந்து இதுவரைக்கும் வெளியாகல. இந்த விஷயங்கள் இப்படி இருக்கின்ற பொழுது அண்மையில நான் வந்து ஒரு ப பகிர்வு பகிர்ந்திருந்தேன். லண்டன்ல இருந்து அரசாங்கத்தினுடைய நிதியாலை பெற்றுக்கொண்டு எப்படி எங்களுடைய இலங்கை தமிழர்கள் இலங்கையில சுதந்திரமாகவும் ஆடம்பரமாகவும் வாழ்ந்து கொண்டு இங்கே தென்னாட்டு பொருளாதாரத்தை, அதாவது லண்டனினுடைய பொருளாதாரத்தை இந்த விஷயம் எப்படி பாதிக்கிறதா சம்பந்தமாக நான் ஏற்கனவே பகிர்ந்திருந்தேன். இதே மாதிரி பிரான்ஸ் நாட்டில் இந்த மாதம் இறுதிக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா சட்டம் அமுலாக்கப்படுகிறது. பிரான்ஸ் தரவை, அதாவது வந்து முந்தி போல் எம்புவான்னு சொல்லுவாங்க, இப்போ பிரான்ஸ் தரவை அவங்களிடமிருந்து சோமாசா இருக்கலாம் அல்லது இதர அரசாங்க உதவித்தொகைகளை பெற்றுக்கொண்டு அல்லது அலோகேஷன் ஃபேமிலியிலிருந்து காசுகளை பெற்றுக்கொண்டு இலங்கையில அல்லது வெளிநாடுகளில் போய் சுதந்திரமாகவும் ஆடம்பரமாகவும் வாழ்கின்ற வெளிநாட்டவர்கள் அல்லது வந்து இங்கே பிரான்ஸ் நாட்டவர்கள், இவர்கள் எல்லாருக்குமான இந்த கட்டுப்பாடுகள் வருகின்றன. இந்த மாதம் இதற்கான சட்டங்கள் எல்லாமே நிறைவே நிறைவேற்றப்பட்டிருக்கின்றது. இந்த மாதம் இறுதிக்குள்ள வந்து இதுக்கான பேச்சுவார்த்தைகள் அது இந்த மசோதா நிறைவேற்றப்பட்டு இந்த சட்டம் அமலாக்கப்படும் அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது. இதுல பெரிய ஒரு விஷயம் என்னன்னு சொன்னா, இதனால பதினாலு பில்லியன் ஈரோக்கள், பிரான்ஸ் ஈரோக்கள் வந்து இழப்பு இழக்கப்படுகிறது பிரான்ஸ் அரசாங்கம் அப்படின்னு சொல்லி ஐம்பத்தி ரெண்டு சதவீதமான மக்கள் அரசாங்கத்தினுடைய உதவித்தொகைகளை எடுத்துக்கொண்டு என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால் பிளாக்ல வேலை செய்து கொண்டு கருப்பு பணமாக ஈட்டிக்கொண்டு ஆடம்பரமாக வாழ்கிறாங்க. அது அது மட்டும் இல்லாமல் இப்போ முப்பத்தாறு வீதமானவர்கள் இங்கே இருக்கின்ற காப்புறுதி நிறுவனங்களை ஏமாற்றி பணம் எடுத்துக்கொண்டு ஆடம்பரமாக வாழ்வதாக சொல்லப்படுகிறது. இந்த சம்பவம் தொடர்பாக இந்த சட்டம் நிறைவேற்றப்பட்டதுக்கு அப்புறமாக யார் யார் இந்த அரசாங்கத்தினுடைய உதவித்தொகைகள் பெறுகிறார்களோ, யார் யார் இங்கே ஆடம்பரமாக வாழ்கிறார்கள்னு சொன்னால், ஏற்கனவே லண்டனில் சொன்னது போல் இங்கே கார் வேண்டியிருப்பாங்க, ஆடம்பரமாக வீடுகள் மாற்றிருப்பாங்க, வீடினோட மோட்கேஜ் அவங்க எல்லாருமே கண்ட்ரோல் பண்ணி இவர்களுடைய தொலைபேசி இலக்கம் தொலைபேசி இலக்கத்தின் ஊடாக இவர்கள் கதைக்கின்ற விஷயங்களை வந்து ரெக்கார்ட் பண்ணி அதை வந்து பார்த்து அதன் அடிப்படையில் வந்து சட்ட நடவடிக்கை எடுக்க போவதாக பிரான்சில் ச தகவல்கள் வெளியாக இருக்கிறது. இது வந்து இந்த மாத இறுதிக்குள்ளே நடக்கும். அது மட்டும் இல்லாமல் அப்படியாக ஒரு சந்தர்ப்பம் ஒரு ஒருவர் மீது சந்தேகம் வருகிறது அப்படின்னு சொல்லி சொன்னால், இப்போ நீங்கள் யாராவது இதில் வந்து இப்படியான வேலைகள் நீங்கள் செய்கிறீங்கன்னு சொன்னால் இந்த இந்த விஷயம் வந்து அவதானமாக இருங்க. உங்களுடைய சமூக நல கொடுப்பனவுகள் அத்தனையும் நிறுத்தப்பட்டு உங்கள் மீது விசாரணை நடத்தப்பட்டு உங்களுடைய விசாரணை நடந்து அதுக்கப்புறமாக இறுதியில் இல்லை நீங்கள் சரியான முறையில் தான் நீங்கள் இருக்கிறீங்க அல்லது வந்து சரியான முறையில் நீங்கள் எந்த விதமான கள்ள வேலைகளும் செய்யவில்லை அப்படின்னு சொல்லி உறுதி செய்யப்படுகின்ற பட்சத்தில் வந்து உங்களுடைய கொடுப்பனவுகள் வழங்கப்படும். இல்லை நீங்கள் வந்து அரசாங்கத்தை ஏமாற்றி பணத்தை எடுக்கிறீங்க, அல்லது வந்து இங்கேருந்து நாட்டுக்கு அனுப்புறீங்க, அல்லது வேறு முதலீடுகளில் போடுறீங்க, அல்லது வந்து இங்கே வந்து நிறைய பேர் வந்து செய்கின்ற வேலைன்னு சொன்னால் சோமாசை எடுத்துக்கொண்டு மனுஷின் பேரில் அல்லது வந்து மனுஷி சோமாசில் எடுத்துக்கொண்டு வேறு வேறு பிளாக்களில் வேலை செய்கிறது, அல்லது அந்த பிஸ்னஸ்களை வந்து ஈடுபடுறது, இப்படியான வேலைகளில் ஈடுபடுகின்ற நபர்கள் எல்லாருக்குமே வந்து குறிவைக்கப்படுகின்ற ஒரு விஷயமாகத்தான் இந்த சட்டம் அமுலுக்கு வருகிறது. இந்த மாதத்திலிருந்து ஏற்கனவே லண்டனில் எப்படி என்னென்ன சட்டத்திட்டங்களை அமலாக்குகிறார்களோ அதே சட்டத்திட்டங்கள் இங்கே வரும். இதர ஐரோப்பிய நாடுகளிலும் இது வந்து வெகு விரைவில் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஆனால் இப்பொழுது பிரான்ஸில் வந்து இந்த விஷயம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மிக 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 வெகு விரைவில் வருவது மட்டுமில்லாமல் அத்தனை சமூக நல கொடுப்பனவுகள் பெறுபவர்களுடைய கணக்குகள் ஆராயப்பட போகின்றன. ஏற்கனவே இந்த அலோகேஷன் ஃபேமிலியால் வந்து பல்வேறுபட்ட திட்டங்கள் புதிது புதிதாக வருவது மட்டுமில்லாமல் எப்படி இந்த பண கொடுப்பனவுகள் மக்களிடமிருந்து எப்படி பணங்களை பெறலாம் அப்படின்றதுக்காக நிறைய கொடுப்பனவுகளில் கை வைக்கிறார்கள். நிறைய கணக்குகள், அதாவது வந்து அலோகேஷன் கணக்கு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் இப்போ எல்லாமே சிஸ்டம் வந்து மாறுகிறது. மாறுவது மட்டும் இல்லாமல் உங்களுடைய கணக்குகளுக்குள்ள வந்து என்னென்ன கொடுப்பனவுகள், தேவையில்லாத கொடுப்பனவுகள், எது தேவையான கொடுப்பனவுகள் அப்படின்ற விஷயங்களும் வந்து இப்போ அவதானிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. எங்கேயாவது ஒரு சில இடங்கள்ல ஒரு சில செய்திகளில் வந்து சொல்லப்பட்டிருக்கலாம், இல்லை அலோகேஷனில் அந்த காசு கூட்டுகிறார்கள், இந்த காசு கூட்டுகிறார்கள், உங்களுக்கு இந்த கொடுப்பனவு கூடுகிறது அப்படின்னு சொல்லி எங்கே ஒரு கொடுப்பனவு கூடுகிறதோ, எங்கே அரசாங்கம் பொருளாதாரத்தை நாங்கள் மக்களுடைய பொருளாதாரத்தை மேலே கொண்டு வர போகிறோம் அப்படின்னு சொல்லி கூட்டுகிறதோ, அங்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்கே ஒருவருடைய காசுல வந்து கை வச்சுத்தான் இன்னொருவருக்கு கொடுக்க போகுது. அதனால் இந்த அலோகேஷன் ஃபேமிலியான கணக்குகள் எல்லாமே இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மீளாய்வு செய்யப்பட்டு கொண்டு இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் இப்போ இனி இந்த அம்போக்கள் போன போன வருஷத்தின் அம்போ போயிருக்கும். அதுக்கு விட அதுக்கு முதல் வருஷத்தின் அம்போ வச்சு இப்போ கணக்குகள் பார்ப்பாங்க. கணக்குகள் பார்க்கின்ற பொழுது நிறைய பேருடைய ம- க- பண கொடுப்பன மாற்றங்கள் அஹ், வரும். அதே மாதிரி இந்த விஷயம் நீங்கள் பிரான்ஸ் தரவாயோ அல்லது அல- அரசாங்கத்தினுடைய அலோகேஷன் ஃபேமிலியோ ஏமாற்றி நீங்கள் பணம் பெற்று ஆடம்பர சுகபோக வாழ்க்கைகள் வாழ்கின்றவர்களுக்கு இந்த மாத இறுதி உங்களுக்கு அதற்கான மாற்றத்தை கொண்டு வரும். ஆனால் உடனடியாக சாத்தியமாகுமா அப்படின்னு சொல்லி சொன்னால் உடனடியாக சாத்தியப்பட அதுக்கான வாய்ப்புகள் இல்லை. ஒரு சில மாதங்களில் இந்த பிரச்சனைகள் அல்லது இந்த நடைமுறைகள் வருகின்ற பொழுது ஒரு ஒரு குறிப்பிட்ட மூணு மாசமா ஆறு மாசத்துக்குள்ள இந்த நடைமுறைகள் பாஸ் பண்ணப்பட்டு எல்லாமே வந்து உங்களுடைய கணக்குகளை கை வச்சு மீளாய்வுகள் செய்யப்பட்டு அதுக்கான தீர்ப்புகள் வெகு விரைவில் வரும். பார்க்கலாம். யாராவது எங்களுடைய தமிழ் சகோதரர்கள் நீங்கள் பாதிக்கப்பட போவதாக இருந்தால் அல்லது நீங்கள் இவ்வாறான வேலைகள் செய்கிறீங்கன்னு சொன்னால் அவதானமாக இருங்க. உங்களுடைய அஹ், சமூக நல கொடுப்பனவுகள் தடை செய்யப்பட்டு இருந்தால் இந்த காரணம் அதுக்குள்ள ஒரு காரணமாக இருக்கும் அப்படின்றதுக்காக இது சொல்லியிருக்கேன். இது சம்பந்தமாக உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொள்ளுங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய நண்பர்களுக்கும் இந்த வீடியோ பகிர்ந்து கொண்டு ஆதரவு தாங்க. நன்றி.